நம்ம கோயில் நம்ம பத்திரம் டவர் விவரம் காமிச்சு
சரி போட்டுருவோம்.
ஆ, எந்த சட்டி வேணும் பாருங்க, உள்ள போங்க. போயிடலாமா போயிடலாமா போடலாம் அப்படின்னு வெயிட் பண்ணுங்க.
வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Thoothukudi maanavan. நண்பர்களே பார்த்தீங்கன்னா சந்தையில ஏராளமான கூட்டம். குட்டிகள் வந்து இறங்கின பாடா அதுக்கு வந்துகிட்டே இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா குட்டிகள் வந்துகிட்டே இருக்கு, ஏற்றி கொண்டு போய்கிட்டே இருக்காங்க. நிறைய நண்பர்கள் வந்து வந்திருக்காங்க. அதாவது விற்பனை பண்றதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மக்கள் வந்து ஆடுகளும் குட்டிகளும் நல்ல ஒரு கரும்பு பாருங்க. விற்பனை பண்றதுக்கு நிறைய மக்கள் வாங்கிட்டு வந்துருக்காங்க, விற்பனை வந்துருக்காங்க. ஆனா வாங்கியிருக்கா? இது ரெண்டும் வாங்கியிருக்கா? ரெண்டு வாங்கியிருக்கீங்களா? என்ன விலை கொடுத்து வாங்கியிருக்கீங்க? ரெண்டு கிடாயா பொட்டையா? ரெண்டு பொட்டை. என்ன விலை கொடுத்து வாங்கியிருக்கீங்க? பதினேழாயிரம் ரூபாய். என்ன விலை சொன்னாங்க, எவ்வளவு குறைச்சிங்க? சரிங்க. ஆ, பதினேழு ரூபாய்க்கு பார்த்து வாங்கியாச்சு. ரெண்டு செனை உண்டா? செனை எதுவும் உண்டா? செனை செனை உண்டா? செனை தான். பல்லு போடல. சரியா, சூப்பர். பல் போடாத குட்டி தான். ரெண்டு சேர்த்து பதினேழாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. ரேட்டு பரவாயில்லையான்னு பார்த்து சொல்லுங்க. அதாவது பாருங்க, ரெண்டு செம்பரி கிடாய்கள் இல்லை மொத்த மொத்தமா வந்துட்டு இருக்கு சந்தைக்குள்ள. இதுதான் சந்தைக்குள்ள வரத்து வந்துட்டு இருக்கு இன்னைக்கு. அதாவது பாத்தீங்கன்னாலே தெரியும், நிறைய குட்டிகள் நிறைய ஆடுகள் வந்து புதுசு புதுசா நிறையவே கொண்டு வந்து கொண்டு வந்திருக்காங்க, வச்சிருக்காங்க. ஆடுகள் வந்துகிட்டே இருக்கு. கிடாயெல்லாம் பாருங்க, எவ்வளவு தெளிவு சூப்பரா இருக்குன்னு. நல்ல ஒரு அம்சம், நல்ல காயடிச்ச கிடாய்கள் தான் எல்லாம். ஒரு கலரை பாருங்க. இந்த ஆடு ரெண்டு குட்டியோட இருக்கு. சந்தையில வந்து பாத்தீங்கன்னா யதார்த்தமா வந்து ஆடுகள் குட்டிகள் வந்து நண்பர்கள் வந்து வந்திருக்காங்க. பார்த்து மனசுல பிடிச்சதை பார்த்து வாங்கிட்டு போயிருக்காங்க. அதாவது ரொம்ப அதிகமான மக்கள் தான். அதாவது அவங்க கேட்கற விலைக்கு கொடுப்போம் அப்படிங்கிறாப்புல. இந்த மாதிரி ஒரு சிலர் தான் நினைக்காங்க. பெரும்பாலும் உள்ள மக்கள் வந்து கொஞ்சம் விற்பனை ஆகாட்டாலும் பரவாயில்ல, விற்பனை ஆகிட்டா பரவாயில்ல அப்படின்னு சொல்லி கொஞ்சம் அனுசரிச்சு கொடுப்பாங்க. ஒரே ஒரு மூலி முகத்தை பாருங்க, ஒரு மூலி குட்டி இருக்கு, அங்க ஒரு மூலி குட்டி இருக்கு. நல்ல தெளிவு, நல்ல ஒரு சூப்பரான அம்சம். உயரம்தான், ரொம்ப சூப்பராக ரொம்ப தெளிவாக இருக்கு. இன்னும் கரும்புட்டு செம்புட்டு ஆடுகள் தான் எல்லாமே இருக்கு. பாருங்க, கொடியோட வம்சத்தை சேர்ந்ததுதான் எல்லாம். பார்த்தாலே உங்களுக்கே தெரியும், என்ன தெளிவு, நல்ல சூப்பர், நல்ல ஒரு அம்சமா இருக்கு. எல்லாமே நல்ல கலர் கலர் ஆடா இருக்கு பாருங்க.
இது உங்க மாதிரி தானா?
பாருங்க, சுத்த கருப்பு ரெண்டு மூணு சுத்த கருப்பு கொண்டு வந்திருக்காங்க. மற்ற எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நிறைய கொடியாடுகளும் கொண்டு வந்திருக்காங்க.
எங்க வேணாலும் பாருங்க, அதாலும் பாருங்க.
விற்பனையாளர்களுக்கு ஏற்ற கிடாய்கள் வந்து பாத்தீங்கன்னா புதியமுத்தூர் சந்தையில வந்து நிறையவே வந்துட்டு இருக்குங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது ஆடுகள் வந்து குட்டிகளோட சேர்த்து நிறையவே மொத்த மொத்தமா வந்து கொண்டு வந்திருக்காங்க. இதெல்லாம் கரும்போது நல்லா தெளிவு, நல்ல அம்சம், சூப்பர் பிரீடா இருக்கு. சின்ன குட்டிகளுக்கு ஒரு விலை, பெரிய ஆடுகளுக்கும் குட்டிகளுக்கும் ஒரு விலை. கிடாய்களும் நல்லா தெளிவு தெளிவா இருக்கு
காலையிலே வித்துருப்பேன்.
பாருங்க.
அவரெல்லாம் கூட்டி நீங்க கடா வாங்கணும். சந்தை ஃபுல்லா கடா எதுல போட்டிருக்கான் அந்த கடா கொண்டு எதுல போட்டிருக்கு காட்டுங்க.
தெளிவா இருக்கு, ரொம்ப சூப்பர், ரொம்ப அம்சம். சந்தையில இன்னும் ஆடுகள் குட்டிகள் மொத்தமா வந்துட்டே இருக்கும். இதெல்லாம் வந்துட்டே தான் இருக்கு. தெளிவு நல்ல பருவட்டான பெரிய சைஸ் கிடா பாருங்க. நல்ல ஒரு அவசரம் தெளிவு.
பத்தாயிரமா? பாரு வாட்டாங்க.
சந்தையில இன்னைக்கு ஆடு கூட்டத்தோட மக்கள் கூட்டம் வந்து ரொம்பவே அதிகமா இருக்கு. ஏன்னா வாங்குறவங்க நிறைய வந்திருக்காங்க. அதாவது விற்பனை அளவுகள் வந்து கம்மி, அதாவது குட்டியோட வரத்து கம்மியா இருக்கு. வாங்குற மக்கள் வந்து நிறைய பேர் வந்திருக்காங்க.
பன்னெண்டு கொஞ்சம் குறையுது.
கூட்டத்தை பாருங்க.
எட்டு இருக்கு, எட்டு இருக்கு.
சந்தையில வந்து இன்னைக்கு கூட்டம் சரியான கூட்டங்க. அதாவது பாத்தீங்கன்னா ஆடுகளை கொண்டு வந்தவங்களும் குட்டிகளை கொண்டு வந்தவங்களும் மக்கள் வந்து நிறைய பேர் வந்திருக்காங்க. அதாவது அதோட குட்டிகளோட சேர்த்து ஆடுகளும் வந்து நிறையவே கொண்டு வந்திருக்காங்க. மொத்தம் மொத்தமா பாருங்க, எல்லாமே நல்ல கலர், செம்பூர் கரும்பு புளியம்பூர் அந்த மாதிரி கலரா இருக்கு. ஒரிஜினல் கொடியாடுகள் தான்.
இதெல்லாம் பாருங்க, எல்லாம் செம்பரி குட்டி மண்ணன் தான் கொண்டு வந்திருக்காப்புல. இன்னும் கொஞ்சம் ரேட்டு கொஞ்சம் அனுசரிச்சு கொடுப்பாரு. ஆடு ஆடு கொஞ்சம் வயசான ஆடு மாதிரி தான் இருக்கு. அந்த குட்டி என்ன குட்டி? அந்த ஆட்டுக்கு
கொட்டைக்குட்டி.
அது பொட்டை குட்டி. ஒரு குட்டி தான் போட்டிருக்கு போல. ஆடு எல்லாம் பெருவட்டான ஆடு, ஆனா ஒரு குட்டி தான் போட்டிருக்கு. நல்ல கலரு புளியம்பரு ஆடா இருக்கு. தெளிவான ஆடு இதெல்லாம். நல்லா அம்சம் சூப்பர். இந்த ஆடா கிடாவானே தெரியல, அவ்வளவு பெருசா இருக்கு. ஆனா இது கொட்டை ஆடு. கொட்டை ஆடு பாருங்க எவ்வளவு பெருசா இருக்குன்னு. ஆனா இது என்ன விலை சொல்றீங்க? இருபதாயிரம் ரூபா. செனை உண்டா? செனை தான். அண்ணே பல்லுண்ணே?
நல்ல அரைப்பல் எச்சி குடிச்சாரு.
புரியல.
எச்சி தண்ணி நாலு எச்சி தண்ணி குடிச்சாரு.
அதானே எந்த ஒரு ஆடுண்ணே இது?
மலைப்பட்டி மலை.
சரி சூப்பர். நல்லா தெளிவா அழகா இருக்கு
எவ்வளவு ரூபாய் என்ன எவரை பார்த்தாலும் இங்க வந்து என்ன
பாருங்க.
அது முன்ன நவுட்டி படிங்க.
நல்ல சூப்பர், நல்ல தெளிவு, நல்ல ஒரு அம்சமா இருக்கு. அந்த
நல்லா இருக்கு சேனல்.
பொருள் நல்ல பொருள் கிராமரி.
ஆடு தான் இன்னைக்கு ஃபர்ஸ்ட் சந்தையிலே டாப் குவாலிட்டியான ஆடு. நல்ல ஒரு அம்சத்துல இருக்கு.
குறை இருக்கா?
சூப்பர். ஆடு ரெண்டு குட்டியோட இருக்கு. அவங்க எல்லாம் இது கொடுத்துட்டு இருக்காங்க. ஆடு வந்து சென்னையா இருக்கும். ஒருத்தவங்க ஆடு வாங்கும்போது நல்லா பல்ல பிடிச்சு பார்த்துட்டு இருக்காங்க. நல்ல பருவட்டு, நல்ல சைஸு பாருங்க. எல்லா ஆடு, இந்த ஆடு இந்த புளியம்பூர் ஆடு எவ்வளவு பெரிய ஆடா இருக்கு பாருங்க. ஆடு சரியான பெருசு, பெரு வெட்டு சைஸ பாருங்க, என்ன பெருசு இருக்குன்னு. அவங்க மக்கள் எல்லாம் மொத்தமா பார்த்து வாங்கியிருக்காங்க, மொத்தமா வாங்கியிருக்காங்க. இந்த ஆடு வந்து இன்னைக்கு நம்பர் ஒன்னு.
எந்த மாதிரிண்ணா? எந்த மாதிரி?
செம்பரி பாருங்க, செம்பரி மொத்தமா ஆடுகளா குட்டிகளா கொண்டு வந்திருக்காங்க. விற்பனை பண்ணிட்டு இருக்காங்க. பாருங்க, ஆடு ரெண்டு குட்டி, ஒரு ஆடு பாருங்க. நல்ல புளியம்போரு, ரா புளியம்போரு, இந்த சிவப்பு போட்டு புளியம்போருமாங்க, அந்த மாதிரி இருக்கு. ஆடுலாம் நல்லா எல்லா மக்களும் நல்லா பார்த்து மேல் விலையெல்லாம் கொடுத்து வாங்குறாங்க. குட்டிகள்லாம் விற்பனை கொண்டு வந்திருக்காங்க போல. எல்லாமே கிடா குட்டி. இதெல்லாம் கிடா குட்டியானே?
எல்லாமே கிடா குட்டி தம்பி.
இது எத்தனை மாசம் குட்டிகள்ண்ணே?
இது வந்து எல்லாமே ஒரு அஞ்சு மாசம் குட்டி.
அஞ்சு மாசம் குட்டி.
ஆமா,
சரிங்கண்ணே. இது எப்படி நான் இன்னும் எவ்வளவு நாள் வளர்த்தா நல்ல ஒரு லாபம் கொடுக்குற மாதிரி சைஸ் ஆகும்?
ஒரு அஞ்சு மாசம் வளர்த்தா கிடா ஒண்ணு பதிமூணு ரூபா பன்னெண்டு ரூபா விற்கும்.
இதெல்லாம் காய் அடிச்சுதான் காய் அடிக்காத தானே?
எல்லாமே காய் அடிக்காத குட்டிகள்.
காய் அடிக்காத குட்டிகள். சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றிங்க.
சரி,
எல்லாமே காய் அடிக்காத குட்டிங்க. எல்லாம் ஜோடி பதினேழாயிரம் ரூபான்னு சொல்றீங்க.
அதை நான் என்ன வேணாலும் கொடுப்பீங்க?
பதினஞ்சுனா கொடுத்துடலாம்.
பதினஞ்சு தான் கொடுத்துடலாம். சரிங்கண்ணே. இல்லை அம்சம் நல்லா சூப்பர் கலர் குவாலிட்டியா இருக்குண்ணே.
ஆமாம்,
சரிங்கண்ணே, ஓகே. கொஞ்சம் தெளிவா இருக்கு. அண்ணன் சொல்றாப்புல நல்லா தெளிவா சொல்லிட்டு இருக்காரு. கான்டாக்ட் நம்பர் எதுவும் கொடுக்க வாய்ப்பு உண்டானே?
மொத்தமாக கொடுக்கணுமா? கான்டாக்ட் நம்பரா தம்பி?
ஆ,
கான்டாக்ட் நம்பர் இருக்கு தம்பி.
கான்டாக்ட் நம்பர் வேண்டாமா? சரிங்கண்ணே. எல்லாம் ஒரிஜினல் குட்டியா இருக்கு.
தொண்ணூற்றி மூணு நாற்பத்தி நாலு சொல்லிடுங்க தம்பி.
ஆனா இந்த நம்பர் சொல்லலாமா எதுவும்? சொல்லுங்கண்ணே.
தொண்ணூற்றி மூணு நாற்பத்தி நாலு சைபர் அஞ்சு எண்பத்தி மூணு முப்பது.
ஆ சரிங்கண்ணே. அண்ணா நம்ம சப்ஸ்கிரைபர் நண்பர்கள்னு சொல்லி யாரும் வந்து கேட்டாங்கன்னா கொஞ்சம் ரேட்டு பார்த்து அனுசரிச்சு கம்மியாக கொடுங்க அண்ணே.
நல்ல குட்டி, சூப்பர் குட்டியாக கொடுத்துருவோம்.
சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணே. சரிங்க. ஆ ஆடை பாருங்க, ரெண்டு ஆடு நல்ல பெருவிட்டு சைஸ், நெட்டு உயரம், ரீடிங் பர்பஸ் ஆடு ரெண்டு ஒன்று போல இருக்கு. கிடாய் பாருங்க, என்ன சைஸ் கிடாய், எவ்வளவு பெருசு, எவ்வளவு சைஸா நெட்டு உயரமா இருக்குன்னு ஆட்டுக்குள்ள கிடாய் பாருங்க. இந்த கிடாயெல்லாம் எல்லாமே பெரிய பெரிய கிடாய்களா இருக்கு பாருங்க. செம்பரி கிடாய், வெள்ளாடு பாருங்க, நல்ல கலர் குட்டிகள் தான் பாருங்க. இன்னும் ஒரு அழகு எவ்வளவு சூப்பரா இருக்குன்னு எல்லாமே நல்ல ஒரு கலர் கலரா இருக்கு. தெளிவும் இருக்கு, அம்சம் நல்ல தெளிவு சூப்பர். பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். சுத்த வெள்ளையாடு, அதாவது வந்து இந்த கன்னி ரகத்துல சேரும் போது சுத்த வெள்ளையாடு. அது ஒரு கன்னி குட்டி ஒரு வெள்ளை குட்டி போட்டிருக்கு. கொடியாட்டுல விட்டாலும் குட்டி வந்து கொடியாடு மாதிரி நல்லா பறக்கலாம் செய்யும். நல்லா ஆடுலாம் நல்லா வம்சத்துல உள்ளதுங்க. பாருங்க, நல்ல சென்னையாடு, கொஞ்சம் வயசான ஆடு தான், ஆனா நல்ல சென்னையாடு பாருங்க. இந்த பாருங்க, நல்லா பெருவெட்டா பெருவெட்டான சைஸ். இந்த புளியம்போரு, உயரமான புளியம்போரு பாருங்க, பெரிய சைஸ் பாருங்க. தெளிவு நல்லா அம்சம் சூப்பரா இருக்கு.
இந்த பெருவட்ட ஆடு வாங்கி கட்டி போட்டிருக்காங்க. எப்படி கட்டி போட்டிருக்காங்க பாருங்க. இதெல்லாம் வாங்கி கட்டி போட்ட ஆடுகள் தான். சூப்பர், நல்ல அம்சம் குவாலிட்டியா இருக்கு, தெளிவா இருக்கு பாருங்க. ஆடு நல்ல அம்சம், நல்லா சூப்பர். சந்தைக்கு ஏத்த ஆடு இதெல்லாம். மடுக்கட்டை பாருங்க எப்படி இருக்குன்னு, சரியான மடுக்கட்டு, ரொம்ப ரொம்ப குவாலிட்டியான ஆடு. ஆடை பார்த்தீங்கன்னா நல்ல பவரான ஆடா இருக்கும் இதெல்லாம். பாருங்க, குட்டி வாங்கி கொண்டு போயிட்டு இருக்காங்க. அதான் சந்தையில வந்து மக்கள் வரத்து வந்து இன்னைக்கு நல்லாவே அதிகமாவே இருக்கு. ஒரு ஆடு ரெண்டு குட்டி எப்படி வளர்த்துருக்கு பாருங்க. நல்லா சூப்பரா ரெண்டு நடுவா நல்லா தெளிவா வளர்த்து வச்சிருக்கு பாருங்க. பெரிய சைஸ்ல நிறைய வந்திருக்கு. சின்ன சின்ன குட்டிகள்
அங்க வீட்டுல கூட
ஆடு ரெண்டு குட்டியோட இருக்கு. இது ஒரு ஆடு ரெண்டு குட்டியோட இருக்கு.
எப்படி மேய்துன்னே தெரியல. அது வந்து ஊத்து.
சென்னை ஆடு தான், இதுவும் சென்னை ஆடு தான்.
சூர்யா.
கொடுங்க, பெரிய ஆள்கிட்ட மாமாட்ட கே பேட்டி கேட்குங்க.
சென்னை
கேட்க கொடுக்கணும்.
ஆடு எத்தனை ஆடு போட்டேன்.
அது எத்தனை அதுல என்ன ஆடு வேணும்?
இதெல்லாம் வாங்கி அடைச்சு போட்டிருக்காங்க. பெரிய மூலி ஆடு நல்ல நல்ல சைஸ், நல்ல தெளிவு. வாங்கி அடைச்சு போட்டதுதான். மூலி ஆடை பாருங்க எப்படி இருக்குன்னு, சம்முன்னு இருக்கு அம்சம், நல்ல குவாலிட்டி. இந்த ஆட்டையும் வந்து குட்டி முடிச்சு பார்த்து மொத்தமாக தான் வாங்கிட்டு இருக்காங்க. ரெண்டு குட்டி வாங்கியிருக்காங்க. ரெண்டு குட்டி கூட்டத்தை பாருங்க சந்தையில. இன்னைக்கு சந்தையோட கூட்டம்.
வாங்க.